So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் வச்சுக்கிற பத்திரமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கடா காலத்தால் வெயிலில் நடந்து போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லை. அந்த ரூம்லேருந்து இந்த ரூமுக்கு வந்தப்போ பல்லு விளக்குறதுக்கு பேஸ்ட் இல்லை. பேஸ்ட் வந்து வாங்கலான்ட்டு வெளியே போனேன். பார்த்தா பக்கத்தில் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் வந்து எந்த ஒரு கடையுமே இல்லை. இல்லாத ஒரு காரணத்தால் ரிட்டர்ன் நடந்து வரேன். அண்ணா வந்து ரூம்லேருந்து சாப்பாடு சமைச்சிருக்கு. பட் எனக்கு டியூட்டி வந்திருக்கு. பார்த்தா ரொம்ப தூரம் எங்கேயோ போவோம் போல இருக்குது, கெட்டு போய்டும். அதனால் நான் வந்து கொண்டு வந்துடுறேன். இது வேறு கதவு வேறு அப்பப்போ சரியாக திறக்க. பேசிகிட்டே இருக்கும்போது அண்ணனோட கால் வந்துருச்சு. அந்த அண்ணன் வந்திருக்கிறாரு வண்டியில், இந்த இப்போ கிளம்புறாரு. சரி பாரு, ஆ போய்ட்டு. ஓகே சார், அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்புறாரு. எதுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாப்பாடு சொல்லியிருந்தால சாப்பாடு கொண்டு வரதுக்காக இது கொண்டு வந்திருக்காரு சுட சுட. அப்புறம் வந்து பேஸ்ட் இல்லைன்னு சொன்னால வரும்போது அண்ணன் வந்துட்டு சிக்னல் பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அண்ட் வந்து வேறு என்ன வாங்கிட்டு வந்தார், அவ்வளோதான், இதுதான் வாங்கிட்டு வந்தார். ஸோ இதுதான், எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு அலைஞ்சு கிழிஞ்சிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அழகாக நம்ம ஓகே ஆனில் தான் இருக்குது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் டியூட்டி எப்போ வரும்னு சொல்லி தெரியல. வீட்டுக்கு வெளியே என்ன ஒரு வசதினா, அழகாக வந்து இந்த மரம் இருக்குது. நல்ல வெயில் அடித்தாலும் என் வாசப்படியில் வெயில் அடிக்கல, அப்படியே ஜம்முன்னு இருக்குது. நம்ம வண்டி பாருங்க, அங்கே மறிச்சிட்டு அங்கே நிற்கிது. இதுவும் முதலாளி வண்டி, இதுவும் ஒரு வண்டி. அப்புறம் அங்கே ஷெட்டுக்குள்ளே நிற்கிது பாருங்க, அது ரெண்டு வண்டி. ஆனால் இது வரைக்கும் கழுவில். பக்கத்து வீட்டிலலாம் போகணும், இந்த வீட்டுக்கு இந்த ரூமுக்கெல்லாம் போகணும், போயிட்டு விசாரிக்கணும். எப்படிப்பா உங்கள் முதலாளி அது இதெல்லாம் எப்படி, இவங்க வந்து வேலை எப்படி செஞ்சுட்டு இருந்தாப்புல, ஏசி ஆனாவுப்பா வேலை எப்படி செஞ்சுட்டு இருந்தாங்க போனாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்கணும். அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு கப்சா சாப்பிட்டேன் தெரியுமா, ஆட்டு கப்சா. ஸோ அந்த கப்சா வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு, சூடு ஆகிட்டு இருக்கு. அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா தூக்கி போட முடியாது, ஆட்டுக்கறி கிடைக்கிறதே ஒரு ஒரு அபூர்வம். சும்மா சும்மா அப்படி தூக்கி போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வச்சுருக்கிறேன். ஏசியை ஸ்விங்கு ஒரு இடத்துல நிப்பாட்டிக்கிறேன், இங்கேயே நின்றுக்கோ. ம் ஏசி அது மேலே அடிக்குதுங்க, இன்னும் மேலே போ. ம் ஓகேவா? எங்கேயோ அடிக்கிற ஏசி இங்கே பாருங்களேன், வின்ட்டு அடிக்கிறது அங்கே, இங்கே காற்று ஆடுது பாருங்க அடிச்சுக்கிட்டு. என்ன செட்டிங் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியலையே இவங்க. மறுபடியும் போ இன்னும் மேலே. டிஸ்டர்பன்ஸ், ஸோ மெனி டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகே இப்போ ஆ இப்போ பரவாயில்ல, ஜிஃபா போய்கிட்டு இருக்கு. இது அண்ணனில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூடாகட்டும். அது வரைக்கும் நான் பல்லுகளெல்லாம் வலிக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துக்கிறேன். அண்ணன் வந்து அப்புறம் இந்த பாருங்க பெப்சி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு மூணு. பார்த்தீங்களா, பேசி வச்சுல அண்ணன்ட்டு காசு கொடுக்க மறந்துட்டேன். சரி ஓகே, எஸ்சிசி பேல போட்டுருவோம். நம்ம ஊரில் எப்படி Google Pay, PhonePe, Bharat பேன்னு இருக்கோ, இது மாதிரி இங்கே வந்து S C C Pay, U R Pay, mobile pay அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. வாங்க ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கப்ஸா சாப்பிட்டாச்சு. அண்ணன் கொண்டு வந்த சாப்பாடை அங்கேயே வச்சுருக்கிறோம். அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி அவ்வளோதான். இங்கே வந்து இப்போ சேனலில் வந்து என்ன சொல்கிறது அப்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்னும் ஒரு டுவெல் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் ஆகிடும் இன்றைக்கி இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு. ஓகேவா? உடனே அப்புறம் இன்றைக்கி வீடியோ ஷூட் போயிட்டுருக்கு, அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. இது நாளைக்கு வரும். ஸோ சொன்ன மாதிரி டெய்லி ஒரு வீடியோஸ் இனிமேல் கண்டென்ட் வந்துகிட்டே இருக்கும். பாவம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எது பண்ணிட்டீங்க, கடுப்பாயிட்டீங்க, என்னடா இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் தான் இன்னும் ஒன்றும் தேர மாட்டேங்குது. பார்த்துட்டு நான் ஷார்ட்ஸ் போடுறேன். Because இந்த வண்டி வீட்டில் வண்டி பெரிய பெரிய வண்டி வச்சிருக்கிறதால நம்மளால் எங்கேயும் வெளியே போக முடிய மாட்டேங்குது. எப்போல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ டக்குன்னு நல்ல நல்ல கண்டென்ட் போடுறேன். இல்லைன்னா உங்களுக்கு டவுட்ஸ் எதாவது இருந்தால் கேளுங்க, நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, ஸோ இந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவோம் ஃபஸ்ட்டு. ஏதாவது டியூட்டிக்கிட்டே வந்துட போகுது. Because உங்களுக்கு தெரியும், நேற்று நான் சொன்ன மாதிரி தான் இன்னும் நான் சிம் கார்டு வாங்கலை, நெட்டு பெரிய பிரச்சனை. இப்போதைக்கு மொபைலில் ஃப்ரீயாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுதான் இப்போ எனக்கு விபிஎன் கனெக்ட் பண்ணி ஓடிட்டு இருக்கு ஃப்ரீயாக, சூப்பராக ஓடிட்டு இருக்கு. நேற்று ஃபுல்லாக ஒர்க் ஆச்சு, இன்றைக்கும் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கூட சொல்லுங்கள், அண்ணன்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறேன் ஐடி. ஓகேவா? சரி வாங்க, இதுக்கு வந்து நம்ம வேலையை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ மூணு ஆயிடுச்சு. லிட்ரலி இன்னும் காலையிலேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு டியூட்டியும் வரல. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு ரூம்காரன் எழுப்புனேன். நல்ல தலைவர் வீடு எப்படி என்ன இது இதெல்லாம் விசாரிக்கணும்ல. நல்லா சும்மா விசாரிச்சேன், வீடு எப்படி பரவாயில்லையா, வீடு நல்ல வீடு தான், டியூட்டி தான் கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்னாங்க. டியூட்டி ஜாஸ்தியா, சரி ரைட்டு பார்த்துக்கலாம் விட என்னவா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்க போகிறது மூணு மாதமோ நாலு மாதமோ டெம்பரரி தான். அடுத்த அடுத்த வீடு அப்படி மாறி ஒரு ஒரு வீடாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஏன்னா டேரெக்டாக ஒரு ஃப்ரீ விசா ஆஜாதான் இப்போ நம்ம வெளியே சுற்றிக்கிட்டு இருந்தோம் பாருங்கள், டெலிவரி கிரிவெலாம் பண்ணிக்கிட்டு. இந்த மாதிரி விசா கிடைச்சவன்ட்ட கேட்டு பாருங்கள், ஹவுஸ் டிரைவர்லேருந்து வெளியே வந்தவங்க மறுபடியும் ஹவுஸ் டிரைவருக்கு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால தான் ஒரு ஒன்று அமெரிக்கன் கேம்பில் நம்மளுக்கு வேலை கிடைச்சா, டிரைவராக வேலை கிடைச்சா, அங்கே நண்பர்கள் வேலை செய்கிறாங்க, அவங்க நம்பர்லாம் சேவ் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ நம்ம வீடியோ பார்க்குறாங்களா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியல, பார்த்துருந்தாங்கன்னா உடனே என்னை கான்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. அமெரிக்கன் கேம்பில் போகணும்னு ஆசை.
ये वाली दी है वाली
नहीं ये तो डायरेक्ट वाला दिया है बस।
नहीं, ये सही है। कपड़ा सा लग रहा था यहाँ।
பேசிகிட்டே இருக்கும்போது இந்த பக்கத்து ரூம்கார வந்துட்டாரு. ஸோ அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன் வீடெல்லாம் எப்படிப்பா அப்படின்னு. வீடு ஓகே, கொஞ்சம் டியூட்டி ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னாங்க. மூணு மாதம் தானே பார்த்துக்கலாம் விடுங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் விட்டாச்சு. அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டேன், ஏன்ப்பா இத்தனை வண்டி நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க, இது ஒரு வண்டி, அது நான் ஓட்டிகிட்டு இருக்கேன், அது ஒரு வண்டி, அந்த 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 ஷெட்டுக்குள்ளே நிற்கிது ரெண்டு வண்டி, இது ஒரு வண்டி, ஏன்னா வண்டி கழுவுற சிஸ்டம்லாம் என்ன எப்படி அப்படின்னோடனே அவன் அந்த பக்கத்து ரூம்காரன் சொல்லிட்டான், ஓட்டுற வண்டி மட்டும்தான் அவன் கழுவான், நீ அதே மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. என்னப்பா ஏன் மற்றவங்களாம் பண்ணி கழுவ மாட்டியா, அப்பெல்லாம் போய் விசாரிக்கிற அப்படின்ற மாதிரி அதில் ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுக்கு வருவீங்க சில பேர், அதுவும் எனக்கு தெரியும். பட் இது வந்து இங்கே இருக்கிற ஒரு ப்ரொசீஜர் தாங்க. ஒருத்தர் வீட்டில் இன்னொருத்தர் வந்து டெம்பரேச்சர் உட்காரானா பக்கத்தில் இருக்கும்போது கேட்டுப்பான், வீடு எப்படி, அவன் எப்படி வேலை பார்த்தான், அவன் எத்தனை வண்டி கழுவுனான், என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். நானும் இல்லை, எனக்கு அப்புறம் யாராவது வந்தால் கூட இந்த இதை கேட்டு தெரிஞ்சுப்பான், எனக்கு முன்னாடி இருந்தவன் என்ன வேலை பார்த்தான், எத்தனை வண்டி கழுவான், மொத்தம் வண்டி கழுவானா அந்த ஒரு வண்டி மட்டும் தான் கழுவானா அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் ஒத்த ஆளாக நின்றுக்கிட்டு யாருக்கு மேடம் வண்டி ஓட்டுறேன், அப்போ மேடம்க்கு தான் வண்டி நான் கழுவுவேன். ரூல்ஸ் படி பார்த்தா அப்படிதாங்க, இருந்தாலும் நிறைய இடத்துல எல்லா வண்டியும் போட்டு கழுவு தேய் அப்படின்னு சொல்லிட்டு இடிச்சவன் சிக்கிட்டாண்டா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ அப்புறம் சொன்னேன், எப்பா ரூம்லேருந்து ஒரு ஒரு தண்ணி கிண்ணி எதுவுமே விட்டு வைக்கலப்பா, தண்ணி கேன் கூட இல்லை அப்படின்னு. அப்புறம் அந்த உங்கள் ரூம் வெளியே ஒரு எட்டு கேன் கிடக்கு, ஒரு ரெண்டு கேன் எடுத்து வந்து ரொப்பி வச்சுக்க வேண்டியதான். இந்த இடம் நம்மளுக்கு காலியாக இருக்குது, இந்த இடத்துல வச்சுக்க வேண்டியதான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி சாப்பிட தட்டு கூட இல்லைப்பா அப்படின்னு அவன் எனக்கு நிறைய தட்டு கொடுத்துட்டு போனான் அப்படின்னா. அப்புறமா தெரிஞ்சு ஆஹா லூசுப்பா இங்கே இருக்கிறதெல்லாம் தூக்கி உனக்கு தான் கொடுத்துட்டு போறாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தட்டு அதுலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நான் சோறு போட்டு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைல்ல, அதனால. ஸோ இப்போ தட்டு கிடச்சிருச்சு. அடுத்து கத்தி ஒன்று உருப்படியான கத்தி வேணும். இந்த கத்தி பார்க்க நல்லா தான் இருக்குது, ஆனால் வேஸ்ட்டு வெட்ட மாட்டேங்குது. இருந்தாலும் ஷார்ப்பு பண்ணி நம்ம வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதுதாங்க. ஒன்ஸ் ஹவுஸ் டிரைவர்லேருந்து ஃப்ரீ விசா வந்து சுகம் கண்டவன் மறுபடியும் ஹவுஸ் டிரைவருக்கு போக மாட்டான். அதனால நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, அமெரிக்கன் கேம்பில் நம்ம நண்பர்கள் ஏதாவது இருக்கீங்கன்னா கஃபாலாவுக்கு டிரைவராக மாற்றி விடுங்க, நான் கஃபாலாவே எடுத்துக்கிறேன். டெம்பரரி கூட இல்லை, கஃபாலாவே மாறிக்கிறேன். ஏன்னா அங்கே ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும், ஒரு டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, என்னன்னு தெரியல. அதர்வைஸ் எங்கேயுமே கம்பெனியாக சரி, எந்த கம்பெனியாக சரி, எவ்வளோ நல்ல சம்பளம் கொடுத்தாலும் சரி, கம்பெனிக்கு பக்கம் மாற போகிறதில்ல. ஃபியூச்சரில் பிரச்சனை வரும், நிறைய இருக்குது. அப்படியும் இல்லையா இப்படியே மூணு மூணு மாதம், ரெண்டு ரெண்டு மாதம், மூணு மூணு மாதம், ரெண்டு ரெண்டு மாதம் அப்படி சொல்லி ஒரு ஒரு வீடாக மாறி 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 அப்படியே இங்கே இருக்கிற வீடுங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு ஒரு விதமான ஓனருங்க, ஒரு ஒரு விதமான வண்டிங்க, ஒரு ஒரு விதமான ஏரியாங்க, ஒரு ஒரு விதமான டியூட்டி ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல உங்களுக்கும். அதனால் நம்ம ஹவுஸ் டிரைவர்லேயே இப்படி இருந்துக்கிட்டு இருக்கலாம். அண்ட் ஊரில் வந்து நம்மளோட கார் பிஸ்னஸ் இருக்குது. இப்போ இட்டியாஸ் கூட ஒன்று வர வைக்க போகிறோம். ரெண்டு நாளாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு இன்னும் ரேட்டு செட் ஆகாமல் இருக்குது. செட் ஆகணும்னு தூக்கிட்டு வந்துருவோம். நம்ம கையில் எனக்கும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு இடிக்குது. வந்துருச்சுன்னா ஒன்ஸ் அந்த காரை நான் தூக்கிட்டு இங்கே வந்துருவேன். அப்புறம் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பார்ப்போம். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு ஒரு விதமான சுச்சுவேஷன்ஸ்க்கு. அடுத்து என்ன இது நம்ம எப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஐடியா பண்ணுவோம். இப்போதைக்கு டியூட்டி எதுவும் வரலை, வெயிட் பண்ணுவோம். டியூட்டி ஃபோன் வரும், வந்த உடனே பறக்க வேண்டியதான் ஜிஃபேம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்ப்போம். கொஞ்சம் நான் போயிட்டு வாஷ்ரூம் போய் ஃப்ரெஷ் ஆகிக்கிறேன். அப்புறம் நைட்டு நம்ம குளிச்சுட்டு படுத்துக்கலாம். ஓகேவா? Bye bye ஜிஃபேம், wait பண்ண. So welcome back ஜிஃபேம். So S, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டியூட்டி வந்துருச்சு. அதுவும் அந்த டியூட்டி யார் வச்சாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கஃபீல் வைக்கல, கஃபீல் வீட்டிலேருந்து யாருமே வைக்கல. ஸோ கஃபீலோட பையன், அவங்க வீடு வந்து இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. அவங்க வேலைக்கு சேரும்போதே சொன்னாங்க, அப்பப்போ எனக்கு செய்கிற மாதிரி இருக்கும், நான் வந்து எனக்கு டிரைவர் வந்து வர வச்சுட்டேன், ஸோ எனக்கு மட்டும் நீங்கள் சும்மா அப்பப்போ ஓட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு அப்போவே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுக்காக தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம் வண்டி ஓட்டுறதுக்கு. இங்கேருந்து கரெக்டாக five point one kilometre nine minutes தான் காட்டுது. கொண்டு போயிட்டு இப்போ நம்ம அவங்க அங்கே போயிட்டு அவங்க இதை வந்து யாருன்னா அவங்க பையன். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபோன் போட்டு, தலைவரே வாங்கோ இங்கோ, நான் லொக்கேஷன் அனுப்புனேன், வீட்டுக்கு வாங்க, இங்கேருந்து வீட்டுக்கிட்ட வந்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வீடு கரெக்டாக நின்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து கயர்வானுக்கு அவங்களோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகணுமா? சொன்னேன் சரி ஓகே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னேன். ஓகே அப்படின்னாங்களா அவரும், நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். இப்போ அப்படியே கிளம்பி அவங்கள கூப்பிட போயிட்டு இருக்கேன். அப்படியே அழகாக ரோடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக, வண்டி கொஞ்சம் பெருசுங்கிறதால அப்படியே பார்த்து பார்த்து நான் வந்து போகணும். வீட்டில் எல்லோரும் எங்கள் கஃபீல் வீட்டில் எங்கள் கஃபீல் குடும்பத்தில் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. அதாவது பொதுவாக எல்லோரும் அப்படி தான் இருப்பாங்க, ஓனர்னாலே அப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. பட் இவங்க கொஞ்சம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காங்க. அதாவது எப்படின்னா, முதலாளி வந்தாரா, அவர் என்ன சொன்னார், நேற்று எங்கேயா போகிறோம் வரோம் அப்படியே வண்டியெல்லாம் மேடம் இறக்குறாங்க போகிறாங்க. அந்த மாதிரி டிரைவர்லாம் எனக்கு பிடிக்காது தெரியுமா. மேடம்லாம் வண்டியை விட்டு இறங்கி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பெட்ரோல் போட்டு வண்டியை போ அப்படியே வண்டி ஸ்டார்ட்டில் வச்சு ஏசியை போட்டுக்கிட்டு அப்படியே இருக்கிறாங்க அப்படின்னாங்க. சொன்னால் ஆமாம், சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க, நீ அப்படி இருக்காத சரியா, கொஞ்ச நேரம் ஏசி போடு, ஏசி போடா போடவே போடாத, இந்த வண்டி ரொம்ப அதிகமாக பெட்ரோல் குடிக்கும், சிக்கனமாக இருக்கணும் சரியா அப்படின்னாரு. சொன்னால் சரி சரி பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி ஓகே அப்படின்னாரு. எங்கன்னா போச்சுன்னா நிழல் இருக்கும், மால் கில்ல போய் நிப்பாட்ட சொன்னாங்க, நிற்க சொன்னாங்கன்னா உள்ளே போய் உட்காந்துக்கோ, ஏசி இருக்கும், எதுக்கு வண்டியை போட்டுக்கிட்டு வண்டி வீணாகும், கரெக்டு தானே அப்படின்னா சொன்னால் ஆமாம் கரெக்டு தான், வண்டி வீணாகும் தான், சரி சரி ஓகே புரிஞ்சுக்கிட்டா சரி தான் அப்படின்னாங்க. இப்போ ஏன் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்னா, இஸ்திராவுக்கு நேற்று போனேன். அங்கே போகிறேன் சும்மா தான் நின்று மேடம் வண்டி விட்டு இறங்க கூட இல்லை. அதுக்கு முன்னாடி வண்டி ஆஃப் பண்ணு வண்டி ஆஃப் பண்ணுங்கிறாரு. நான் போய் நிற்கிறது இஸ்ரா வாசத்துக்கு வாசப்படிக்கு நேராக அப்புறமா நிற்கிறேன். நான் சொன்னால் கிட்ட போய் போட்டுக்கிறேன், இல்லை இங்கே ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்படின்றாங்க. ஏன் என்னாச்சு? இல்லை அது பென்சின் போகுது பற்றியா, வேஸ்ட்டு தானே அப்படின்னாங்க. ஆஹா இது என்னடா ரொம்ப அடுத்தது நடு ரோட்டில் நிற்கிறேன் இதே ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணுங்கிறாங்க. என் ஓரம் கட்டின்னு ஆஃப் பண்ணாதான் என்ன அவன். அதே மாதிரியே முதல்ல அம்மா நேற்று என்ன பண்ணாங்க, ரெண்டு இடத்துலையுமே வீடு வந்துருச்சு நான் நிற்கிறேன், ஆனால் அவங்க இறங்க மாட்றாங்க. நானாக பார்க்கிங் போட்டு வண்டி ஆஃப் பண்ணுற வரைக்கும் எதுவும் ஆஃப் பண்ணுன்னு சொல்லவும் மாட்றாங்க. ஓகேங்களா, ஆஃப் பண்ணுன்னு சொல்லவும் மாட்றாங்க, இறங்கவும் மாட்றாங்க. அப்படியே நான் அப்படியே என்ன கொஞ்ச நேரம் நானும் ஸ்டார்ட்லேயே நிற்கிறேன். சரி ஏதோ உட்காந்துருக்காங்க போல், ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே நிற்கிறேன், அவங்களும் அப்படியே உட்காந்துருக்காங்க. அப்புறமா தான் புரிஞ்சிச்சு ஆஃப் பண்ணால் தான் ஒரு வேளை போவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அப்படியே லைட்டாக ஓரம் கட்டிட்டு ஆஃப் பண்ணேன், இறங்கிட்டாங்க வண்டி விட்டு. எதுக்கு வண்டி நான் இப்படியே ஓட்டிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை பயத்தில் அப்படி நிற்கிறாங்களா இல்லை என்னன்னு தெரில. இஸ்திரால ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டாங்க வண்டியை. இது இஸ்திராவுக்கு இங்கேருந்து நேற்று நைட்டு போனேன் பாருங்க, மேடத்தை இறக்கி விடும்போதும் சொன்னாங்க. மேடமும் ஃபோன் பண்ணிட்டு நைட்டு முடியும் போது கே வண்டி எடுத்துகிட்டு கேட்டுக்கிட்ட வான்னாங்க. ஸோ கேட்டுக்கிட்ட வண்டியை போய் தள்ளி நிப்பாட்டிட்டு ஏசி எல்லாம் முன்னாடியே போட்டு வச்சிடலான்ட்டு போட்டு வச்சேன் பாருங்க. இன்னொரு சோதிக்காரையா யாருன்னே தெரில, ஆஃப் பண்ணுப்பா பெட்ரோல் போகுதுல. நேற்று ஃபுல்லாகவே எனக்கு இதே கதை தான் ஓடிக்கிட்டு கிடச்சி, என்னடா இது அப்படின்னு. சரி ஓகே, எல்லாமே அவங்கவுங்க காசு சம்பளம் நம்ம வாங்குகிறோம். இப்படி ஏசியில் நம்ம உட்காந்து நம்ம காரில் உட்காந்து ஏசி போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளுக்கு சம்பளம் கொடுக்கல, அதனால் நம்மளுக்கும் அது புரியும். அதனால் ஓகே வண்டிக்கு ஏற்ற மாதிரி ஏசினா போட்டுக்கலாம். அவங்க சொல்கிறது வேணால் கரெக்டு தான். இதெல்லாம் மாடு மாதிரி குடிக்கும். நேற்று தான் டேங்க்கு ஃபுல் பண்ணேன், இன்றைக்கி பாருங்கள் பாதி டேங்க்கு தான் இருக்குது. என்ன பண்ணுறது, மைலேஜெலாம் இதெல்லாம் எட்டு அஞ்சு ஆறு தான் கொடுக்கும் போல். எனிவே ஜிஃபேம் வாங்க இப்போ இவங்க இடத்துக்கு போவோம், போயிட்டு எங்கே போகிறாங்கன்றதை பார்ப்போம். Let's go. எது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை ஏதாவது ஹோட்டல் கிட்ட போகிறாங்களா, சாப்பிட கிட்ட மால் கீழ் எதுவும் போகுதா? ஆனால் கைர்வானில் மால் கீழ் எதுவும் இல்லை. Let's try ஜிஃபேம், என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. அவங்களோட பையன் வீட்டுக்கு இது ஆக்சுவலாக இது வந்து அவங்க பையன் வீடு. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்திருக்கோம். அங்கே இப்போ அவங்க மேடம் வருவாங்களாம், வந்தோடனே கைர்வான் விட்டுட்டு நீ வீட்டுக்கு போய்ட்டு அப்படின்ட்டாங்க. அடுத்து மேடம் இருக்குமா, வந்தோடனே ஒரு வளரிட்டாருங்க. என் வீட்டில் வேலை கம்மி தான், என் டிரைவரு ரெண்டு வாரம் இல்லை மூணு வாரத்தில் வந்துடுவாப்புல. வந்த உடனே எல்லாமே வந்து முடிஞ்சிடும், ஓகேவா, எதையும் எதுவும் பயப்பட தேவையில்ல இப்போதைக்கு அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன் சரி ஓகே. இது வேறு இருங்க, ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு மட்டும் இருக்கும். வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கைரவான்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை மேடம் போவாங்க, அவ்வளோதான். இப்போதைக்கு நீ இப்போ அங்கே போ, விட்டுட்டு நேரம் இங்கே வந்துரு. எங்கள் அம்மா வீட்டு மாதிரிலாம் என்கிட்ட அவ்வளோ டியூட்டிலாம் ஒன்றும் கிடையாதுப்பா, பயப்படாத அப்படின்றாங்க. ஐயோயோ ஸ்கூலுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. அதில் ஐயோயோ டியூட்டி கொஞ்சம் இந்த வீட்டில் நறுக்குன்னு தான் இருக்க போகுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்றைக்கி எது டியூட்டி வரல, ஆனால் இப்போ நைட்டுக்கு டியூட்டி இருக்குது, கண்டிப்பாக டியூட்டி இருக்குது. இப்போ இந்த வீட்டிலலாம் சமைச்சு கிமிச்சு சாப்பாடெலாம் கொஞ்சம் எப்பயுமே ரெடியாக தான் வச்சுருக்கணும் போல், இல்லைன்னா வெளியே சாப்பாடுக்கு நிறைய செலவாயிடும் போல். அந்த ரூம்காரன் வச்சுருந்த பொருளை பார்க்கும்போது எனக்கு தெரியுது ரூமில் அதிக சமையல் கிடையாது, வெளியே தான் அங்கேயும் இங்கேயுமா அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டார் போல். எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க. Let's go G fam. So ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள இறக்கி விட்டாச்சு. அங்கேருந்து இறக்கி விட்டுட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டேன். போய் கேட்டுட்டு வந்தாலும் வேலைக்கு ஆகாது, அதனால டேரெக்டாக நம்ம வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே நான் வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் எனக்கு வாங்க வேண்டியது இருக்குது. என்ன இப்போதைக்கு இருக்குது, ஓகே நோ இஷ்யூஸ். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வாங்கணும். So Fairy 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 பதினஞ்சு ரூபாய்க்கா ஒன் ப்ளஸ் டூ. இது ஃபேரி இல்லை, எஸ்ஐ சிதா சிதான்னு சொல்லிட்டு என்னமோ ஒன்று இருக்குது. இது வேண்டாம், இவ்வளோக்கு வேண்டாம், சின்ன டப்பா எதாக இருந்தால் போதும். நம்ம இருக்க போகிறது அந்த ஒரு மூணு மாதம்தான். அந்த மூணு மாதத்துக்கு ஏதாவது நம்மளுக்கு தேர்தான்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஏதாவது சின்னது வாங்கணும். வாங்க அதை போய் நம்ம ஃபஸ்ட்டு தேடி பிடிப்போம் ஜிஃபேம். மேம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு டிஷ் வாஷ் பாரு, மேகி ரெண்டு எடுத்து காலங்காத்தால வெங்காயம் தக்காளி போட்டு டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குபூஸ் பாக்கெட்டு ரெண்டு வந்து இந்த இது கோதுமை மைதா குபூஸும் ரெண்டு வந்து கோதுமை குபூஸும் எடுத்திருக்கோம். ஓகே இப்போ வாங்க அடுத்துட்டு இன்னும் நம்ம அந்த இது வ வ வாங்குறதுக்கு வேணும். பாத்திரம் வளர்க்குறது பாத்திரம் வளர்க்குறது பாத்திரம் செக்ஷனில் இருக்குமா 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 கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா மேடம் அடுத்து டியூட்டிக்கு கால் வரும், அதுக்குள்ளே அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு எஸ் ஆயிரணும் இங்கேருந்து. ஓகே ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் மேபி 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 இன்றைக்கி மேடம் போனாலும் போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா விட்டுட்டு வந்தவங்களே ரிட்டன் கூட்டிகிட்டு வர சொன்னாலும் சொல்லுவாங்க, எப்படின்னு சொல்லி தெரியல. இப்போதைக்கு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு முப்பத்தி ஏழு ரியாலுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் வந்து ஒரு தண்ணி கேன் ஒன்று சின்னதாக ஒரு ஆறு ரியாலுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். பெருசு வந்து ஒம்பது ரியால், எட்டு ரியால் சம்திங், ஒம்பது ரியால் சம்திங். அது வாங்கினா என்ன ஒரு முப்பது லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டர்னு நினைக்கிறேன். இது கம்மி தான். சரி இருந்தாலும் தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை, ஃபேரி துடைக்கிறது போகிறது இந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கீழே இந்த இடத்துல ஒரே ஒரு மேட் ஒன்று போடுறதுக்கு வாங்கணும்னு நினச்சேன், வாங்கவே இல்லை. ஆனால் பக்கத்துலேயே தான் பார்த்தா அஞ்சு ரியா அஞ்சரை ரியால் கடை இங்கே தான் இருக்குது. ஸோ அந்த அஞ்சு ரூபா கடைக்கு போய்ட்டு நம்ம வாங்க போகிறோம். வாங்க இப்போ இல்லை, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சாப்பாடு இப்போ அண்ணன் மதியம் கொடுத்ததை தூக்கி வெளியே வச்சிருவோம். நைட்டுக்கு இப்போ அதான் சாப்பிட போகிறோம், முட்டை பொரிச்சு. ஸோ பார்க்கலாம் என்ன அதுன்னு. Let's go. Okay G fam, கரெக்டாக எட்டரை மணிக்கெலாம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அண்ணன் கொண்டு வந்து கொடுத்த சாப்பாடு அப்படியே சாச்சா விழுந்துடும். சோறு, மொச்சக்கொட்டை, கத்திரி கத்திரிக்காய், இது வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய். மூணுத்தி ஒரு புட்டி பிடிச்சே இன்னைக்கு ஒரு இழுப்பு இழுத்துற வேண்டிதான். ம் ஆக்சுவலாக இந்த மொச்சக்கொட்டை குழம்பு இது வந்து ஆக்சுவலாக புளிக்குழம்பு, கத்திரிக்காய். ம் ஊரில் வித விதமாக செஞ்சு கொடுப்பாங்க. எதையும் வேணாம் வேணான்ட்டு வெளியே போய் ஹோட்டலில் ஊர் சுற்றி சாப்பிட்டேன். இப்போ நேற்று இது வச்சிருந்து சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக தெரியுது. அதான் வெளிநாட்டு வாழ்க்கை. ஆனால் என்ன, நமக்கு யாரும் செஞ்சு நம்மளே சாப்பிட்டா அது ஒரு அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ம் ஊர்லேருந்து வாங்கிட்டு ஆச்சி ஊறுகாய் அல்டிமேட். அப்போ யார் சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிடணும் போனீங்கன்னு வந்துருச்சுன்னு வச்சுங்க, நான் வெளியே போய் சாப்பிட்ற வேறு ஆகிடும், சோறு இதாகிடும். அதனால தான். பாய், நீங்களும் சாப்பிடுங்க. டியூட்டி வருதா இல்லையான்னு பார்த்து செக் பண்ணுவோம். ஓகே ஜிஃபாம், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. கின்சா பெப்சிக்கு alternative. I think so this is made in சவுதின்னு நினைக்கிறேன். Yes, made in Saudi Arabia. So சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது முதலாளி வந்துட்டார். வந்தோடனே என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க, வண்டியில் ஆயிலெலாம் செக் பண்ணியா, தண்ணியெல்லாம் பார்த்தியா? நான் சொன்னேன், நேற்று தான் வந்தேன், நேற்று பார்த்தேன் அப்படின்னு. ஆனால் அவருக்கு தெரியாது, நான் தெரியாமல் அதை பார்த்து விட்டேன். ஆக்சுவலாக நேற்று அதை பார்த்துருக்க மாட்டேன். நேற்று தான் ஃபஸ்ட் டே வந்தால் இன்னும் செக் பண்ணுறது அவ்வளோ சைஸ் இல்லை. பட் எதுவுமே ப்ராப்பராக செக் பண்ணிக்கிறது நல்லது. நாளைக்கு நம்ம மேலே பழி தூக்கி போட்டுருவாங்க, நீ டிரைவர், நீ தான் எல்லாமே செக் பண்ணணும் போகணுன்னு. ஸோ அதனால் எல்லாருமே சரி, நல்லா வண்டி எடுக்கிறது முன்னாடி நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை ரேடியேட்டர் ஆயிலாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா, தண்ணி ரேடியேட்டர் தண்ணி கிண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை மட்டுமே எப்பயுமே செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வந்துட்டு எல்லாம் செக் பண்ணி என்ன எல்லாம் செக் பண்ணிட்டு அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்கலாம், வந்தோடனே அன்றைக்கி அப்புறம் நீ செக் பண்ண அவ்வளோ பொறுப்பான ஆளா நீ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேற்று ஹேண்ட் பிரேக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனட் அப்படி ஓப்பன் பண்ணி விட்டேன். அந்த வண்டியில் வந்து ஹேண்ட் பிரேக் இப்படி இழுத்து விடணும், காலால் அமுக்கிறது, கையால் இப்படி புல் பண்ணால் அது வந்து ஹேண்ட் பிரேக் வெளியே வரும். ஒரு டிரைவர் அப்படி பார்த்து பேசிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லிட்டு போனட் ஓப்பன் பண்ணிட்டேன். அப்புறம் ஹேண்ட் பிரேக் எடுத்து வண்டியை ஓரம் கட்டிட்டு மறுபடியும் கீழே இறங்கி அப்போ நான் திறந்து பார்த்தேன், தண்ணி ரேடியேட்டர்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு. ஆயில் லெவலில் உள்ள இன்ஜின்லேயே இந்த மீட்டர்லேயே காட்டுது. ஸோ ஆயில் லெவலில் எவ்வளோ இருக்குது, பேட்டரி லெவலில் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ எல்லாமே பக்காவாக இருக்குது. டியூட்டி எங்கே போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பெட்ரோல் எவ்வளோ இருக்குன்னு கேட்டேன். கரெக்டாக பாதி இருக்கு. கரெக்டாக பாதி இருக்கா? பாதி கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ஓகே, அதுக்குள்ளேயா பாதி ஆயிடுச்சு. ஆ சுவைதிலாம் போயிட்டு வந்தல, ரைட் ரைட் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கழுவி இந்த பாருங்கள் இங்கே மேலே ஏற்றி வச்சுட்டேன் எல்லாத்தையும். நாளைக்கு சமைச்சாகணும், மக்ரோனி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்திருக்கேன். பார்ப்போம் ஃப்ரீ டைமில் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சி டிஃபன் கிஃபனுக்கு ஏதாச்சும் செஞ்சு சமைச்சு சாப்பிடுவோம். கறி அண்ணன் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஆட்டுக்கறி சமைப்போம், ஓகேவா? ஆனால் அது எப்போ டைம் கிடைக்கும்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் பொருள் எல்லாமே டாப் டு பாட்டம் வரைக்கும் வாங்கி வச்சிருக்கேன் பக்காவாக. என்னோடய மசாலா பேக்கெட் வந்து கீழே இருக்குது. அதை பிரித்து எடுத்து எல்லாத்தையும் மேலே அடுக்கி சாப்பிட ஆரம்பிக்கலாம். சாரி, சமைக்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா? இப்போ இல்லை, நாளைக்கு. இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்கணும், ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு உங்கள் அன்பாதரவு கொஞ்சம் காட்டுங்க. ஓகேவா? வாங்க ஜிபேம், இன்னும் வெயிட் பண்ணுவோம். நம்ம மறுபடியும் டியூட்டியில் வந்து உட்காந்தாச்சு. அண்ட் மணி இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக பதினொன்றாவது. ஸோ பதினொன்றரை மணி வரைக்கும் அப்படியே கண்ணு சொக்குது. வந்தாங்க இப்போ தான் ரெண்டு பொண்ணும் ஒரு அவங்க அம்மா வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. வந்த உடனே சொன்னாங்க, நான் தான் பெரிய பொண்ணு, நல்லா பார்த்துக்கோ. ஸோ இதான் என்னோடய நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்கோ. காலைல ஏழு டு ஏழரை, அதிகபட்சம் எட்டு மணிக்கெலாம் நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன். பேங்க்குக்கு நான் வந்து அதாவது பேங்க்கில் வேலை செய்கிறேன். ஸோ எனக்கு வந்து பேங்க்கில் கொண்டு போய் நீ விடணும். அண்டு அதுக்காக ஏழு ஏழரைன்னு சொல்கிறதுக்காக நீ உடனடியாக வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஏசியெல்லாம் போட்டுட்டு நிற்க தேவையில்ல, இந்த வண்டி பெட்ரோல் குடிக்காது, சரி பெட்ரோல் ரொம்ப குடிக்கும் அப்படின்னு எல்லாருமே அதிலே தாங்க இருக்கிறாங்க. அவ்வளோ பெட்ரோல் பிரச்சனை இருந்தால் கொடுத்துட்டு ஒரு நல்ல மைலேஜ் வண்டி எடுத்துக்க வேண்டியதானே. சரி ஓகே, அதான் அது அவங்களோட இஷ்டம். இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, எதுக்கு இவ்வளோ பெரிய வண்டி வச்சுருக்கிறாங்கன்றதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. தெரிஞ்ச புரிஞ்சவன் பிஸ்தா, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் பெட்ரோல் இது குடிக்குதுன்னு தெரிஞ்சாலும் அவங்களுக்கே கடுப்பாக இருந்தாலும் இது வச்சுருப்பாங்க, ஏன் அப்படின்றத சொல்லுங்கள். அது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஏன் அப்படின்றது. ஸோ வந்து சொன்னாங்க ஏழு ஏழரைக்கெலாம் போவோம், அதுக்காக நீ வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வச்சிடாத, நான் கரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணுவேன், நீ வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடு அப்படின்ட்டாங்க. நான் சரி ஓகே அப்படின்ட்டேன். அந்த டைமில் நீ ஸ்டார்ட் பண்ணி ஏசி போட்டு நான் உடனே வெளியே வந்துடுவேன்னாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு அஞ்சரைக்கெலாம் நீ வந்து மறுபடியும் அங்கே பேங்க்குக்கிட்ட வந்துடணும் அப்படின்னா நீ இங்கேருந்து கிளம்பி நாலரைக்கெலாம் இங்கேருந்து நீ ரிட்டன் கிளம்பிடு, ஏன்னா எப்படியும் போகிறதுக்கு ஒரு நாற்பது நிமிஷமாவது ஆகிடும், டிராஃபிக் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, டிராஃபிக் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வந்தால் தான் போய் படுத்து தூங்க முடியும். டியூட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது இந்த வீட்டில், நான் எதிர்பார்த்ததை விட. மதியம் வரைக்கும் எதுவும் வரல, மூணு மணி நாலு மணி வரைக்கும் எதுவும் வரல. அதுக்கப்புறத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஓட்டம் அப்படியே ஓடிட்டு இருக்கு. ஸோ let's see என்ன நடக்குது என்ன ஏது அப்படின்றத நம்ம பார்ப்போம். உங்கள் வீட்டிலலாம் டியூட்டி எப்படி இருக்குது எப்படி இல்லைன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு என்ன சொல்கிறது, மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பு ஆதரவு கொடுங்க ஜி ஃபேம். ஓகேவா? சரி, இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவோன்றது தெரியல. வீட்டுக்கு ஒன்ஸ் ரீச் ஆனோடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன். டியூட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது. என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக மந்தூபாக வேலை பார்த்துட்டு, அதாவது டெலிவரி பாயாக நம்ம வெளியே வேலை பார்த்துட்டு இப்போது இங்கே மாதிரி இங்கே வந்து நம்ம இப்போ என்ன சொல்கிறது ஹவுஸ் டிரைவராக மறுபடியும் உட்காரும்போது அதெல்லாம் தெரியுது. பட் இருந்தாலும் போதும், டெலிவரி பாய் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வண்டியிலே கிடப்போம். இதெல்லாம் மதியம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் தூங்கி எஞ்சி கிஞ்சி சாயந்தரம் தானே வேலை வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது ஓகே. என்ன அந்த வெயிட்டிங் தான். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் டிரைவராக இருக்கும்போது நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணது வந்து இது வரைக்கும் அடிக்கடி ஒரு விஷயத்தை ஆயிரம் தடவை இல்லை பல்லாயிரம் தடவை சொல்லியிருப்பேன். வெயிட்டிங், பொறுமை, பொறுமை ரொம்ப முக்கியம். இந்த பொறுமை ரொம்ப முக்கியம்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டால் அது கூட நம்ம சேனலில் ஃபைவ் மில்லியன் வியூஸ் போச்சு. ஸோ ரொம்ப முக்கியம். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கங்க. வரணுன்னா வரலாங்க, நல்ல விசாவாக பார்த்து வாங்க. டவுட் எதனா இருந்தால் கேளுங்க, ஷார்ட்ஸ் போடுறேன், எல்லாத்துக்கும் தெரியட்டும் புரியட்டும். ஓகேங்களா? ஏன்னா உங்களை மாதிரி பல பேருக்கு அந்த மாதிரி டவுட் இருக்கலாம்ல. எனிவே அப்படியே உக்காந்துருப்போம். கொஞ்சம் அனலாக இருக்குது இந்த இடத்துல, காற்று இல்லை. நேற்று இருந்த இடத்துல நல்லா காற்று இருந்துச்சு இஸ்திரால. இங்கே காற்று கீத்து ஒன்றும் இல்லை. கொஞ்சம் வெளியே போய் தான் நிற்கணும் போல். பார்த்துக்கலாம் வாங்க. அப்பா நம்மளால் முடியல.
கைஸ், வெளியே வர ஐடியாலே இல்லை போல இருக்கு இவங்க. மணி ஒன்று ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் ஓவர் தாப்பா டியூட்டி இருக்குது. ஓனர் சொன்னது பாருங்க, என்ன தெரியுமா சொன்னார்? தாப்லாம் இல்லை, டியூட்டிலாம் அவ்வளோ இல்லை, நீ நினைக்கிற அளவுக்குலாம் இல்லை, அப்படி இல்லைன்னாரு. போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. ரெண்டு வீட்டுக்கு ஓட்டணுன்னா எனக்கு ஒன்றும் புரியல. சம்பளம் ரொம்ப கம்மியாக பேசிட்டோமோ அப்படின்ற மாதிரி இப்போ எனக்கு ஃபீல் ஆகுது. பார்ப்போம், இருந்தாலும் எப்போ வருவாங்கன்னு பார்ப்போம். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்கிறதில்ல, கஷ்டப்பட்டே சம்பாதிப்போம். அதுக்காக நான் ஓசியில் ச காசு செலவு பண்ணிருந்தேன், கஷ்டப்பட்டு தாங்க சம்பாரிச்சிட்டு இருந்தேன். இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். ஸோ எஸ், வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு வந்த உடனே போகலாம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. கொண்டு போனது தம் துண்டு சாப்பாடு உள்ள, அதை எத்தனை பேர் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவங்க ஒன்று சேர்ந்தா பேச ஆரம்பிப்பாங்க, பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க அதிகமாக. அது ஒன்று தான் பிரச்சனை. காலைல வேலை இருக்கா இல்லையா? மேபி காலைல வேலை இல்லை, அதனால தான் அவங்க இவ்வளோ தைரியமாக இருக்கிறாங்க. தூக்கம் வந்துருச்சு, மொபைல் தூக்கி உள்ளே போட்டேன். ஐயோ, படுத்து தூங்க வேண்டியதான் கைஸ். ரூமுக்கு போகும்போது டைமிங் சொல்கிறேன் உங்களுக்கு. ஹே ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அப்பா, மணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுதுங்க. அல் யாஸ்மின் மணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. இதில் ரெண்டு டைம் காட்டுது, பன்னெண்டு ஏழுன்னு ஒன்று காட்டுது, இதுன்னு ஒன்று காட்டுது. ரெண்டு ஏழு அல் யாஸ்மின் நம்ம ஏரியா வந்து இறக்கி விட்டுப்புட்டு ஏழு மணிக்கு ஷார்ப் ஓகே வண்டி ஸ்டார்ட் பண்ண அப்படிங்குது. டியூட்டி இல்லை போல இருக்குது, அதனால ஜாலியாக சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சேன். இது என்னம்மா இப்படி பண்ணுறீங்களம்மா, இது சிப்பா சிப்பான்னு சொல்லிட்டு நைட் ரெண்டு மணி வந்து ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துக்கிட்டு சும்மா ஏழு மணி ஏழு மணிக்கு கிளப்பிட்டு இருந்தாங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன். நம்மளுக்கெல்லாம் வேலைக்காவது டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் பார்த்துட்டு தான் நம்ம எதுவுமே பேச முடியும். ஓகே, மேபி இருக்கலாம், பட் பார்ப்போம். மேடம் வந்து நேற்றும் போனாங்க, இன்றைக்கும் போனாங்க. வயசான காலத்தில் யாருக்குமே உட்கார மனசு வர மாட்டேங்குது. போட்டு போட்டு தாக்குறாங்க. இனிமே தான் என்னன்னு சொல்லி உண்மை தெரிய போகுது இந்த வீடு அப்படின்னு. நல்ல வீடு நல்ல வீடு அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனான். இது வரைக்கும் நல்ல வீடு தான், ஒன்றும் வந்து பேசுகிறதுல குணத்தில் எல்லாமே நல்ல வீடு தான். டியூட்டி வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்படி பார்க்கும்போது நான் சம்பளம் இன்னொரு இன்னொரு இரநூறு ரியால் சேர்த்து கேட்டு வந்திருக்கணும். நான் இப்போ இவங்க வைக்கிற டியூட்டிக்கு இது ஒர்த்து இல்லை. Let's see, பார்க்கல என்ன தான் நடக்குதுன்னு. படுப்போம் ஜிஃபேம். காலையில் அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம். அஞ்சு மணி நேரம் தான் இருக்குது இப்போ எனக்கு தூங்குறதுக்கு. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு படுக்கிறதுக்கே அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஆகிடும். நாலு மணி நேரம் தான் உருப்படியாக தூங்க முடியும். ஓகேவா? அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்குறீங்க, உங்கள் டியூட்டியில் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி சவுதி அரேபியாலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா எங்கெங்கேருந்து பார்க்குறீங்க, மற்ற நார்மலாகவும் எந்தெந்த ஊர்லேருந்து எந்தெந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்கன்றதை உங்களோட ஊர் பேரை கமெண்ட் பண்ணி விட்டுப்போங்க. பாய்.